storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். இன்று உலக செவிலியர் தினம். இப்போ நம்ம முதல்ல இவங்களுக்கு மிகுந்த அன்போடும் மரியாதையோடும் வாழ்த்து சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த நாளை கொண்டாடுறதை ரெண்டு வகையில் சொல்கிறாங்க. ஒன்று, ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாருடைய பிறந்தநாளை கொண்டாடுறதாகவும் ஒரு வழக்கம் உண்டு. ஆனால் ஐக்கிய அமெரிக்க சுகாதார துறையைச் சேர்ந்த டோரத்தி சதர்லாண்ட் அப்படிங்கிற ஒரு அம்மையார் என்ன பண்ணுறாங்க, 1953 அன்றைய ஜனாதிபதியாக இருந்த ஐஸ்னோவர்கிட்ட இந்த நாளை நம்ம கொண்டாடுறதுக்கு அனுமதிக்கணும்னு கேட்குறாங்க. அவர் முதல்ல அதை மறுக்கிறாரு. ஆனாலும் கூட பின்னாடி 74களில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த உலக செவிலியர் தினத்தன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செவிலியர்களாக ஒன்று கூடி மெழுகுவர்த்தி ஒன்று பொருத்தப்பட்டு எல்லார் கையிலும் இந்த மெழுகுவர்த்தி இருக்கும். அப்படியே ஒவ்வொரு இதாக பொருத்தி மேலே இருக்கக்கூடிய அந்த சீனியர் அந்த லேடி அவங்ககிட்ட கையில் இருக்கக்கூடிய அந்த விளக்கு பொருத்தப்படும். இப்படி பொருத்தப்பட்ட உடனே எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியோடு அரவரத்தோடு அதை வரவேற்பாங்க. இந்த செவிலியர்களுடைய இந்த தினத்தை நம்ம கொண்டாடுறதுக்குரிய முக்கியத்துவம் அப்படின்னு என்னன்னு கேட்டால், இந்த 2 ஆண்டு, அதாவது corona பெருந்தொற்றுங்கிற இந்த 2 ஆண்டுகளுக்கு முதல்ல எப்படியோ தெரியாதுங்க. ஆனால் இந்த பெருந்தொற்று வந்த பிறகு அவர்களுடைய அந்த பணி உண்மையிலேயே பெரும் சிறப்பான பணியாக எல்லாராலும் உணரப்பட்டது. எப்படி corona வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே போங்க, வெளியே போகாதீங்க, மாஸ்க் போட்டுக்குங்க, வேலைக்கு போக வேண்டாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற விஷயத்தில் அந்த வளையத்துக்குள்ளே வராதவங்க சில பேர் உண்டுங்க. யார் யார் என்றால், சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்து கொள்ளக்கூடிய சுகாதார பணியாளர்கள், உயிர்காக்கும் மருத்துவர்கள், உடனிருக்கும் செவிலியர்கள், இவங்க எல்லாரும் தான் அதை எதிர்த்து போராடினாங்க. அதில் செவிலியர்களுடைய போராட்டம் ரொம்ப அதிகம். அதாவது அதற்கான பாதுகாப்பு உடை அணிந்து கொண்டு, அதுவும் corona வார்டு டியூட்டி அப்படின்னு போட்டால் உண்மையிலேயே அவர்கள் எவ்வளவு மன தைரியத்தோடு சென்று பார்க்க வேண்டும். உறவினர்களால் ஒதுக்கப்பட்டு, நண்பர்களால் கைவிடப்பட்டு, அனாதைகளாக அவர்கள் வந்திருந்த போது கூட அவர்களை காப்பாற்றிய பெருமை யாருக்கு உண்டு என்றால் நம்முடைய செவிலியர்களுக்கு தான் உண்டு. மருத்துவர்கள் சொன்னாலும் அந்த மருத்துவர்கள் சொன்ன செய்தியை நோயாளியை தொட்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்கின்ற பாணியை இவர்கள் தான் செய்தார்கள். கண்ணுக்கெதிரே அந்த நோய் தலைவிரித்து ஆடிய போதும் கூட அவர்கள் அஞ்சவில்லை. அத்தகைய பெருமை அவர்களுக்கு இருந்தது. இன்றைக்கும் கூட அவர்களுடைய அந்த வெண்மையான உடை, அதே போல் அவருடைய சிரித்த முகம், அவருடைய அணுகுமுறை, சிஸ்டர் என்று அவர்களை கூப்பிடுகிற போதே நமக்கு ஏற்படுகின்ற மகிழ்வு, வந்து அவர்கள் செய்கின்ற உதவி, இவையெல்லாம் இன்றைக்கும் போற்றப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் இருக்கிறவர்களும் பாராட்டத்தகுந்தவர்களால், அரசு மருத்துவமனைகள் இருக்கின்ற செவிலியர்கள் முகம் தெரியாத அந்த நபர்களுக்கு, படிப்பறிவில்லாத கிராமத்து நபர்களுக்கு அவர்கள் செய்கின்ற அந்த உதவி இருக்கிறது பாருங்கள், அது பெரிய சிறப்பான ஒன்று. விபத்துகளிலே அடிபட்டு இரத்த காயத்தோடு வருகின்ற, உயிருக்கு போராடுகின்ற அந்த நோயாளியை தொட்டு இரத்தத்தை துடைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி கட்டுப்போட்டு அவர்கள் சிறப்பாக செய்கின்ற பணியை பார்க்கிற போது அந்த நோயாளியுடைய மனதிலே எத்தனை ஒரு மகிழ்வு ஏற்படும். அன்பே சிவம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் கமல் பஸ்ஸில் அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு வர்ற போது அவருடைய முகம் மாறி போகும், கால் அடிபட்டு போகும். அப்போ அவர் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிறாரு, அப்படி குணமாகிற அவர் வந்து எப்படி வெளியே போகிறாரு, அப்படி போகிறப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த செவிலியர்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட அப்படி அரவணைச்சு அவரை அனுப்புகிற அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா, யார் யார் சிவம் அந்த பாட்டு பின்னணியில் ஒலிக்கிறப்ப நமக்கே மெய் சிலுத்து போகுங்க. அதே மாதிரி வசூல்ராஜா எம்பிபிஎஸ்லேயும் அவரை மருத்துவமனையிலேருந்து வெளியே போக சொல்கிறப்ப முதல்ல வந்து கதவு போட்டுறது ஒரு சீனியர் செவிலியர் தான் வந்து காட்டுவாங்க. அப்போ அந்த தொழில் எத்தகைய மரியாதையுடைய தொழில்னு பாருங்கள். இத்தகைய பெருமையோடு தன் குடும்பத்தில் யாருக்கு முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு மாத்திரை மருந்தை கொடுத்துவிட்டு மருத்துவமனைக்கு சென்று உலகத்திற்காக, நாட்டிற்காக, மக்களுக்காக சேவை செய்கின்ற செவிலியர்களை வாழ்த்துவோம், போற்றுவோம். உலக செவிலியர் தினத்தன்று எங்கும் பணிபுரிந்து கொண்டிருக்கிற அத்தனை செவிலியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை சொல்லுவோம். தொடரட்டும் அவர்கள் பணி. அவர்கள் அன்பினால்தான், சிரித்த முகத்தினால்தான் வலியையும் வேதனையையும் நோயாளிகள் போக்கிக் கொள்கிறார்கள். இந்த பணி தொடர வேண்டும். ஏனென்றால் இது தெய்வீக பணி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.